ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்றைய ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தி கிராமத்தில் பிறந்தவர் புட்டபர்த்தி சாய்பாபா. பக்தி, நடனம், இசை மற்றும் நாடகத்தில் நாட்டம் கொண்ட இவர் சிறு வயதிலிருந்தே உணவு மற்றும் இனிப்புகளை காற்றிலிருந்தே உருவாக்கும் திறன் கொண்டவராக இருந்தார். சீரடி சாய்பாபாவின் மறு அவதாரம் என்று அங்குள்ளவர்களால் அழைக்கப்பட்டார். பிரசாந்தி நிலையத்தை அமைத்து சிறிய மருத்துவமனை நிறுவி தனது மாய சக்தியால் பிணிகளை குணப்படுத்தும் திறனுக்காக புகழ் பெற தொடங்கினார். மும்பை, கர்நாடகா, ஹைதராபாத், சென்னை ஆகிய இடங்களில் அமைப்புகளை உருவாக்கி சமூக தொண்டாற்றினார். புட்டபர்த்தி சாய்பாபாவின் தனித்தோற்றம் அடியர்களை மிகவும் கவர்ந்தது. ஆன்மீக பிரச்சாரம், இந்துத்துவம் ஆகியவற்றை மக்களுக்கு அதிக அளவில் போதித்தார். நூத்தி பதினாலு நாடுகளில் ஆயிரத்தி இருநூறு சத்ய சாய்பாபா மையங்கள் செயல்படுவதாக கூறப்படுகிறது. தெலுங்கு கங்கை திட்டத்தினை சீர் செய்து சென்னை மக்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கியவர். உயர் சிறப்பு மருத்துவமனைகள், கட்டணமில்லா கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றை நிறுவியவர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இறைவனடி சேர்ந்தார் இந்த அற்புத மகான்.